காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணினி அறிவியல் துறை சார்பில் டெக் பிளாஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனப்படும் மாவட்ட அளவில் பள்ளிகளுக்கு இடையே ஆன கருத்தரங்கம் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் காஞ்சி ஸ்ரீ சங்கரமடம் அறக்கட்டளையால் நிறுவப்பட்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணினி அறிவியல் துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான போட்டிகள் நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் கலை இராம வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாணவ மாணவிகளுக்கான பொது அறிவு, தகவல் தொழில்நுட்பம் போன்ற தலைப்புகளில் திறனறிவு போட்டிகள் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக System Plus Private Limited, Pune நிறுவனத்தின் மிடில் இன்டெகிரேஷன் துறையின் தலைவர் ராமராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் கணினி அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி நன்றி உரை வழங்கினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிங்கப்பூரில் செய்யப்பட்டு வரும் கிராஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ப்ராடக்ட் மேனேஜர் எம் ஜெய்கணேஷ் கோப்பைகள் மற்றும் நடைபெற்ற போட்டிகளில் ஒட்டுமொத்த பரிசுகளையும் வேலம்மாள் போதி பள்ளி மாணவர்கள் தட்டிச் சென்றனர்.